வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் வளவன்.
ஜெகன்மோகன் ரெட்டி, நான் அன்னைக்கு போய் பெருமாளை பார்க்க போறேன், இந்த பாவத்துல இருந்தெல்லாம் இவங்களுக்கு விடுதலை.
மொத்தத்துக்கு பெருமாளுக்கு நாமம் போட்டாங்க எல்லா பேரும் சரி, சந்திரபாபு நாயுடும் சரி, ஜெகன்மோகன் ரெட்டியும் சரி, இப்போ துணை முதலமைச்சர் அந்த நடிகரும் சரி, எல்லாருமே மொத்தத்துக்கு பெருமாளுக்கு நாமத்தை போட்டாங்கன்றது தான் பார்க்க முடியும். ஏன்னா தப்பு பண்ணது பூரா இவங்க. ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சியில் தான் இது நடந்திருக்கு. அந்த ஈஓ யாருன்னு பிடிச்சி உள்ள தூக்கி போட்டிருக்கணும். எவன் கான்ட்ராக்ட் கொடுத்தான்னு திண்டுக்கல் காரன் நெய் கலந்துருந்தானே அவனை தூக்கி குமுற கு குத்து குத்துன்னு குத்தி தூக்கி உள்ளே போட்டிருக்கணும். இதெல்லாம் செய்யாதனால அப்போ எல்லாரும் யாரை ஏமாத்துறாங்க? பெருமாளையும் மக்களையும் தான் ஏமாத்துறாங்கன்னு.
ஜெகன்மோகன் ரெட்டி வரும்போது, அதாவது ஜெகன்மோகன் வைக்கக்கூடிய அரசியல் கவுண்டரா அது கரெக்டா, நீங்க ஆன்மீகம்னா நானும் ஆன்மீக வழியிலே வரேன் அப்படிங்கிறது
ஆமாம், நீங்கள் இப்போ இப்போ ஒருத்தன் என்ன ஆயுதத்தை எடுக்கிறான், நம்ம என்ன ஆயுதத்தை எடுக்கணுன்றதை எதிராளி தான் தீர்மானிக்கிறான்னு சொல்கிற மாதிரி தான் இருக்குது.
எதிராக.
சேகுவாரா சொன்ன எல்லாமே எந்த கட்சிக்காரனாக இருந்தாலும் கடைசியில் வந்து சேகுவாராவுக்கு தான் வந்துடுறாங்க. இப்போ நீங்கள் வந்து எல்லாருமே அதுக்கு தான் வர்றாங்க.
அங்கே வந்து போலீஸ் அவங்களுடைய அந்த சட்டம், போலீஸ் சட்டம் முப்பது அப்படிங்கிற வகையில் கூட்டம் கூட்டுறதுக்கெல்லாம் தடை அப்படிங்கிறதெல்லாம் அங்கே போட்டிருக்காங்க. இந்த கட்சிக்காரங்க பேரணியாக வந்து இது எதுவும் ரசாபாசம் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்கான முன்னெச்சரிக்கையா திருமலை தேவஸ்தானம்.
ஆமாம், அதுக்கு தான் போடுவாங்க. அதுக்கு தான் போட்டு நம்ம ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டோம்ல, அதே மாதிரி முப்பது ஐஆர் இருபது ஐஆர் முப்பதுலாம் கேள்விப்பட்டீங்களா?
ம்
அந்த மாதிரி ஒரு சட்டம் தான் ஆந்திராவில் இருக்குது.
இப்போ ராஜபோகம் தான்.
ஆந்திரா முப்பது அப்படின்னு அந்த சட்டத்தை போட்டிருக்காங்க.
ம்
போட்டு யாரும் வரக்கூடாது போகக்கூடாது அப்படின்னு. இது அரசியல் தான். ஆண்டவனை வைத்து அரசியல் செய்வது தான். என்றைக்கு வந்து மத அரசியல் பண்ணக்கூடாதுன்னு தான் இந்திய அரசியல் சட்டத்திலே இருக்குது.
ம்
அதை என்னை கையில் எடுத்தால் இந்த மாதிரிலாம் ஆகும். கேடு கேட்டால் இன்னும் ரொம்ப மோசமாகி பெரிய அளவில் மோசமாக போகுது. அதுக்கெல்லாம் இதெல்லாம் ஒரு முன்னுதாரணம் மாதிரி தான் பார்க்கணும்.
மதுவந்தி அவர்கள் பவன் கல்யாண் காருஜிக்கு நான் நன்றி சொல்லணும். ஏன்னா சனாதன வாரியத்துக்குன்னு ஒரு போர்டு அமைக்கணும்னு அவர் சொல்லியிருக்கார். அப்படி ஒரு போர்டு அமைச்சாருன்னா அவருக்கு நான் உறுதுணையா நிற்பேன், ஏதாவது தேவை உதவினா நான் போவேன் அப்படின்னா.
போர்டை கலைச்சிடுவாங்க. ஏன்னா நீயா நீ எதுக்கு வர்ற உறுதுணையா, நான் போர்டை பார்க்குறேன், உன்னை யார் கூப்பிட்டா அப்படின்னு கேட்பாங்க. உன்னை யார் கூப்பிட்டா, ஐயோ நீ வரதா இருந்தால் போர்டை கலைச்சிருன்றுவாங்க. உன்னை யார், நீ எல்லாம் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. இல்லை, அவன் துணை முதலமைச்சராக இருக்காப்புல பவன் கல்யாண். இந்த அம்மா யார்? இது ஒரு காமெடி நடிகரோட பொண்ணு, ஒரு நாடக குடும்பம். ஸோ இதை வச்சு நம்ம ஜன சனாதனத்தில் என்ன பண்ண முடியும்? இது வந்து கணக்கை மாற்றி சொல்லி அவர் பதவிக்கு ஆபத்து பண்ணுறதா? ஒரு கோடி பெண்களுக்கு நூறு கோடி பேராக பிரி நூறு கோடியாக பிரித்து பத்து கோடி தலைக்கு கொடுத்ததில் வந்து பத்தாயிரம் கோடி கொடுத்துருக்காரு மோடிஜின்னு. அந்த கணக்கில் தான் அவர் பதவியும் போயிடும். அப்புறம் அதான் பேங்க்காரங்க கரெக்டாக பண்ணாங்க. பார்த்துருப்பாங்க யூடியூப்பில், என்ன பத்தாயிரம் கோடின்ற ஐம்பதாயிரம் கோடின்ற பேங்குக்கு வாங்கின நாற்பது லட்ச ரூபா கடனை நீ தரலையே, அக்கௌண்ட்டை பாருங்கள் தம்பின்னு. ஆமாம், எட்டு மாதமாக டியூ கட்டலைன்னு போய் தூக்கிட்டு வா தம்பி, என்னென்ன பேசுகிறாங்க பாரு, போய் தூக்கிட்டு வா. இங்கே நான் ஐம்பது லட்ச ரூபா கடனை வச்சுவிட்டு பேசுகிற பேச்சை பாரு, பத்தாயிரம் கோடியா இருபதாயிரம் தூக்கியான்ருப்பாங்க. தூக்கி தான் கெஞ்சி காலில் விழுக விட்டாங்கல்ல. பார்த்தீங்களா? அந்த வீடியோ வெளியே வந்ததோடு தான் ஆள் வெளியே வர்றதே இல்லை. ஸோ அந்த மாதிரி அடுத்த கட்டமாக ஏதாவது பண்ணி விட்ருவாங்க. பண்ணி விட்டு இன்னொரு ஒரு வருஷம் தலைமுறை ஆக விட்டுருவாங்க.
ஏன்னா இதில் இன்னொரு விஷயம் என்ன ஆகுதுன்னா, அவங்க இவங்களெல்லாம் எடுக்கிறாங்க. ஏன்னா பவன் கல்யாண் வந்து முதல்ல கார்த்திகிட்ட அவர் ஏன் அவ்வளோ மோசமாக பிஹேவ் பண்ணாருன்னு தெரில, அதுக்கு இவங்க ஏன் மன்னிப்பு கேட்டாங்கன்னு தெரியல. நம்ம அந்த இடத்துல முதல்ல ஆங்கரை தான் நீங்கள் கேள்வி கேட்கணும். பட வெளியீட்டு விழால லட்டை பற்றி உங்களுக்கு ஏன் கருத்து வருதுன்னு ஆங்கரை கேட்காம அவங்க அநேகமாக தெலுங்கு பொண்ணாக தான் இருப்பாங்க. அதை விட்டுட்டு இவர்கிட்ட எதுக்கு கொந்தளிக்கிறாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
எல்லாம் அரசியல் தான், பில்டப் கொடுக்குறது. பில்டப் கொடுத்து அப்படி பீலா விட்டு ஆட்டையை ஆத்துறதுக்கான ஒரு அரசியல் தான்.
தமிழ்நாட்டுக்காரங்களை நான் மிரட்டுவேன்னு அவர் சொல்ல வராரா?
அப்படி இல்லை, எவனையா ஒருத்தனை மிரட்டணும், இவன் சிக்கிட்டானே இவனை மிரட்டுவான். அவன் மன்னிப்பு கேட்டு தான் அவனு படம் ரிலீஸ்னா அவனுக்கு தெரியும்ல, அவன் படம் ரிலீஸ் ஆகும்போது அவங்க பார்ப்பாங்கல்ல, அந்த மாதிரி இது இது பண்ணியிருப்பாங்க.
ம்.
கார்த்தி மன்னிப்பு கேட்டது முதல் தப்பு இது. அதுதான் இவங்க இதை ஒருத்தர் போட்டுட்டாப்புல ஃபேஸ்புக்கில், அதாவது என்னென்னா, இவங்க படத்தில் தான் சிங்கம் புலின்லாம் நடிப்பாங்க, நிஜ வாழ்க்கையில் டப்புன்னு போய் காலில் விழுந்துடுவாங்க. எங்கடா வந்தாரே கார்த்தியை காணான்னு பார்த்து தான் படுத்திருக்காரு தூக்குங்க அப்படின்ற ரேஞ்சில் தான் தவழ்ந்து தான் போகக்கூடிய ஆட்கள் தான் இவங்க அப்படின்ற மாதிரியான இது சொல்கிறாங்க. ஸோ இவர்களுடைய இது வந்து தமிழ்நாட்டுக்கே அவமானம். அது
மதுவந்தி கார்த்தி என்னோட கிளாஸ்மேட் தான், நான் அவன்கிட்ட கேட்குறேன், அவங்க அண்ணன் சூர்யாட்ட கேட்குறேன்.
கார்த்தி கிளாஸ்மேட்டா என்னங்க சொல்கிறீங்க?
ஆமாம், ஒன்றா தான் படிச்சாங்களா ஸ்கூலில்? மது
ஒரே ஸ்கூலாக இருக்குங்க. மதுவந்தி வயசு என்ன, கார்த்தி வயசு என்னங்க?
இல்லைங்க, கிளாஸ்மேட்னா அவங்க
என்னங்க சந்து சந்தில் சிந்து பாடுற மாதிரி நீங்கள் ஒன்று இது பண்ணுறீங்க
அவங்களே அந்த வீடியோவில் சொல்லியிருக்காங்க. நான் சிவகுமார் ஐயாவை கேட்குறேன், சூர்யா அண்ணாவை கேட்குறேன், கார்த்தி அவன் என் கிளாஸ்மேட்டு தான்.
என்னன்னு? சூர்யா விட அதுக்கு வயசு கம்மியா?
சூர்யாவோட வயசு கம்மியா, சூர்யா அண்ணா கார்த்தி கிளாஸ்மேட்டுங்கிறாங்க.
ஐயோ ஐயோ,
வீடியோ சொல்கிறேன், சூர்யா அண்ணாவை கேட்குறேன், கார்த்தி என் கிளாஸ்மேட்டு தான், நான் அவன்கிட்ட கேட்குறேன்.
அவ்வளோ சின்ன
நீங்கள் இதுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டீங்கல்ல, உங்கள் அண்ணி ஜோதிகா தஞ்சை பெரிய கோயில் கட்டின மாதிரி கோயிலுக்கு பதிலாக ஹாஸ்பிட்டலில் கட்டணும்னு சொன்னாங்க, இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் மன்னிப்பு கேட்கல. அப்போ இந்து மனம் அப்போ புண்பட்டா பரவாயில்லையா அப்படின்னு
அதான் நீ கேவலமாக எவ்வளோ எவ்வளோ இறங்கி போகிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அவங்க ஏறி அடிப்பாங்க. திரும்பினீங்கன்னா ஓடி போயிடுவாங்க. இதுதான் அவங்களோட பாணி. இவ்வளோ நாள் ஓடி போய் தான் இருந்தாங்க. இப்போ நீங்கள் கேவலமாக இறங்குனீங்கன்னா இன்னும் மன்னிப்பு கேட்க வைப்பாங்க. பழசெல்லாம் சிவகுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் ஒரு கோயில் பின்னாடி இந்த பக்கமாக நடந்து வராரு, கோயிலை பார்த்து நடந்து போகாமல் பின்னாடி வரும்போது அது கோயிலை அவமதிக்கிறது தானே, அதுக்கு மன்னிப்பு கேட்டாரான்வாங்க.
கந்தன் கருணை படத்தில்
கந்தன் கருணை படத்தில் முருகன் அடிக்கும்போது வேலை திருப்பி பிடிச்சாரு, அதுக்கு மன்னிப்பு கேட்பாரான். இன்னும் எதையாவது ஒன்று இழுப்பாங்க. அது மாதிரி தான் இவங்கெல்லாம் வந்து ஒரு மன ரீதியாக பாதிக்கப்பட்டவங்கன்னு சொல்ல முடியாது, இருந்தாலும் இருக்கு.
அவங்க ஒரு ஃபினிஷிங் டச் கொடுக்குறாங்க. ஆந்திராக்காரங்க பண்ண நல்ல விஷயம், அவங்களுக்கு சந்திரபாபு நாயுடு காரு மாதிரி ஒருத்தரும் பவன் கல்யாண் காரு மாதிரி ஒருத்தரும் கிடைச்சிருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு அந்த வெங்கடாஜலபதி,
நீங்கள் தொடர்ந்து பண்ணுங்க, நீங்கள் தொடர்ந்து பண்ணுங்க, உங்களுக்கும் வைப்பாங்க.
தமிழ்நாட்டை வெங்கடாஜலபதி தான் காப்பாற்றணுங்கிறதுக்கு இந்துக்களை அப்படின்னு
வெங்கடாஜலபதி அங்கே அவரே காப்பாற்ற, அவருக்கே ஆப்ப இது மாதிரி பண்ணி விட்டாங்க கோயிலில்.
இல்லை. இப்போ பல பேர் வந்து லட்டு பிரசாதமே கிடையாது, அது வெளியில விற்கிறது தான், நீங்கள் அதை வந்து பெருமாளுக்கு இதாயிடுச்சு ஆச்சாரம் கெட்டுருச்சுன்னு சொல்லாதீங்கன்னு பிராமணர்களே சொல்றாங்க.
ம் அதுக்கடுத்து இவங்க இவங்க குடும்பம் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க லட்டு பிடிக்கிறாங்க காலங்காலத்துக்கும்.
பிராமணர்களே வேற அதை குறிப்பிட்டு பேட்டியெல்லாம் கொடுத்துருக்காங்க, அதுக்கு பெருமாளுக்கு படைக்கிறதே கிடையாதுங்கிறாங்க.
அப்போ தலைமை குருக்கள் சொன்னது லட்டு படைச்சிட்டு தான் பெருமாளுக்கு படைச்சிட்டு தான் வியாபாரத்தை ஆரம்பிப்போம்னு சொன்னது என்ன?
அது லட்டு ட்ரையில கொண்டு போய் கோமியத்தை தெளிச்சது.
கோ தெளிச்சது அதில் அதெல்லாம் எதுக்காக போட்டு தெளிச்சிங்க? இவங்க வந்து ஒரு லூஸ் மாதிரிங்க, இருக்கிறவனால லூஸ் ஆக்குவாங்க. அதெல்லாம் அந்த காலங்க, இவங்க காலமெல்லாம் முடிஞ்சு போச்சுங்க. இவங்க தொடர்ந்துலாம் ஏமாத்து. என்னைக்கு பெரியார் பிறந்தாரோ அன்றைக்கே வந்து, பெரியார் என்னைக்கு வந்தாரோ அன்றைக்கே இவங்கெல்லாம் இவங்க கதையெல்லாம் முடிஞ்சு போச்சு. திருப்பி பழைய கதையை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. பூரா என்ன ஆக போகிறாங்கன்னு தெரில.
இந்த அமர் பிரசாத் இங்கிருந்து இவ்வளவு ஆவேசமா ஆந்திராவுக்கு கடிதம் எழுதுறாரு. பஞ்சாமிரத விவகாரத்தில் இவங்க கட்சிக்காரர் வதந்தி பரப்புறாருன்னு ஹைகோர்ட்டு கூப்பிட்டு அதை நீக்கணும், மன்னிப்பு கேட்கணும், ஃபோனை போலீஸ்கிட்ட கொடுக்கணும், நீங்கள் வந்து வந்ததை கூட எப்படி நீங்கள் பகிர்வீங்க செக் பண்ணாமல் அப்படின்னு கடுமையாக கண்டிச்சிருக்காங்க. அவர் மன்னிப்பும் கட்சிக்காரர் செல்வகுமார் ஒருத்தர் கேட்டுட்டார். இவர் ம பேசினது மனசு புண்பட்டுச்சு, முருகனை கும்பிட்றவர் மனசு புண்பட்டுச்சுன்னு இந்த டிஜிபிக்கு ஒரு கடிதம் எழுதுறதால கட்சியும் நீக்கலை.
இலங்கை டிஜிபிட்ட கொண்டு போய், இலங்கையில் கொண்டு போய் டிஜிபிட்ட இப்போ தான் புது ஜனாதிபதி வந்து அங்கே கொண்டு அனுர திசநாயகிட்ட போய் இந்த மாதிரி பஞ்ச அங்கேயும் முருகன் கோயில் இருக்குது, கண்டி கண்டி கோயில் இருக்குது, க கதிர்காம கோயில் இருக்குது, அங்கேயும் பஞ்சாமிர்தம் இருக்குது.
அனுர
போவோம் எப்போயா அங்கே.
அதுக்கும் திண்டுக்கல் கம்பெனி
ஆனால் திண்டுக்கல்லேருந்து போகாது, அங்கேயும் எப்போயாவது விசேஷத்துக்கு பஞ்சாமிர்தம். ஏன்னா பஞ்சாமிர்தன்றது முருகனுடைய இதுன்ற மாதிரி. கண்டி கதிர்காமத்தில் கொண்டு இவங்களை பற்றி கம்ப்ளைண்ட் கொடுத்துடணும். அங்கே உள்ள லோக்கல் இன்ஸ்பெக்டர் சிங்களா இருப்பான், கொண்டு போய் இந்த மாதிரி எங்கள் ஊரில் அநியாயம் பண்ணுறாங்க, இது கதிர்காமத்துலேயும் முருகன் இருக்கார், அவருக்கு செய்த இழுக்கு புதிய ஜனாதிபதிகிட்ட சொல்லி நீங்கள் நடவடிக்கை எடுத்து எங்கள் எடுப்பார்.
இல்லை தமிழ் கோயிலுக்கெல்லாம் அவர் எடுப்பாரா?
அது அது தமிழர்களும் இந்த அந்த நாட்டு மண்ணின் மைந்தர்கள் தானே.
ஏன்னா திசநாயகா இங்கிருந்து ஒரு எம்பி மீனவர்களை தாக்காதீங்கன்னு கடிதம் எழுதினாங்க.
அதான் பல உடனே அவன் பார்ப்பான், என்னடா இங்கே உள்ள தொல்லை தாங்க முடியாமல் இங்கே புரட்சி நடச்சு நாங்கள் ஓட்டு போடுறோம், எங்கள் பிரச்சனையை தீர்க்க முடியல, நீ மீனவ பிரச்சனைன்ற, லட்டு பிரச்சனைன்றீங்க, பஞ்சாமிர்தன்றீங்க அப்படின்ற மாதிரி அவங்க கொந்தளிச்சிருவாங்க.
எங்க பார்லிமெண்ட்டே கலாச்சிட்டோம்.
என்ன பண்ணுறது,
அப்ப சொந்த கட்சிக்காரன் மேல நீங்க நடவடிக்கை எடுக்கலைன்னா அவரு பஞ்சாமிரத்தை பத்தி பரப்புனது உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு ஆகுதா?
பிரச்சனை இல்லைன்னு அர்த்தமா? இப்போ தமிழர்கள் நீங்கள் கவனிக்கலாம்,
தமிழ்நாட்டு இந்துக்கள், நீங்க சொல்லக்கூடிய தமிழ்நாட்டு இந்துக்கள்.
இந்த கல் வந்து அப்புறம் இல்லை இலங்கை இந்துக்கள் தானே இந்த பஞ்சாமிர்தம் சாப்பிட்றாங்க, புரியுதா இல்லையா?
ம்
அவங்களுக்கு அவங்களும் வருவாங்களே, பழனி கோயிலுக்கு எல்லாம் வருவாங்க, மலேசியா கோயிலுக்கு போவாங்க, எல்லா கோயிலுக்கும் போவாங்க இலங்கை தமிழர்கள்.
ம் மலேசியா, சிங்கப்பூர் அந்த முருகன் கோயில்
ஐயப்பன் கோயிலுக்கு போவாங்க.
அங்கேயும் பஞ்சாமிரதம் கொடுப்ப. அது கேப் இது இறங்கி வரும்போது வரணும் பேச வரும்போது இவங்க ப பஞ்சாமிரதம் வாங்கிட்டு வருவாங்களோ?
அங்கே இது அங்கே அரவணை பாயாசம், அரவணை பாயாசம் அந்த மாதிரி இருக்கு. யார்?
திருச்செந்தூர்லாம் பார்த்துட்டு வந்தாங்கன்னா சபரிமலை போயிட்டு வர்றவங்க அடுத்தடுத்து
ஆமாம், வேண்டவங்க அங்கே வா, அந்த இப்போ பழனிக்கு வந்தால் பஞ்சாமிர்தம் வாங்காமல் போக மாட்டாங்க. அதே மாதிரி பல பேர் ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு தெ தென்காசியில் இப்போ கேரளா சிப்ஸ் வாங்கிட்டு வராங்க. எங்கடா வாங்கினேன்னா, இதுக்கு ஐயப்பன் கோயிலுக்கு போனதுக்கு என்னடா சம்பந்தம் கேட்டால், குற்றாலத்தில் வாங்கின சிப்ஸை பிரசாதம் மாதிரி கொடுப்பேன். இது எதிராக ஐயப்பனுக்கு நேந்திர சிப்ஸ் என்னடா சம்பந்தம்னா, ஏதோ ஒரு கடையில் வாங்கிட்டு வந்து கொடுத்து விட்டுருவாங்க.
நேந்திரன் கோயிலில் கொடுக்கறது இல்லை,
கோயிலில் கோயிலில் ஒன்றுமே தரமாட்டாங்க.
சாமியை பார்த்துட்டு
கோயிலில் வந்து ஐயப்பன் கோயிலில் ஒரு சொட்டு சந்தனம் போடுவாங்க, அது அவனுக்கே பத்தாது. தொட்டு தேய்ச்சான்னா முடிஞ்சு போயிடும், வேறு போயிடும்.
பாதி சந்தனம் ஒரு விரல்ல இருக்க போது இவங்களுக்கு,
அவங்க வர்ற வழியில் என்னென்ன கிடைக்குதோ வாங்கிட்டு வருவாங்க.
ஏன்னா இங்க இருக்கிறவங்க எல்லாம் கேட்பாங்கிறதுக்காக.
சிப்ஸு, கருப்பட்டி, எந்த ஏதோ ஊருக்கு எங்கேயோ வண்டி நிற்கிதோ தாபாவில் வண்டி நின்றுச்சுன்னா கூட அங்கே என்ன தேவைன்னு வாங்கிட்டு வருவாங்க. வாங்கிட்டு வந்து பிரசாதம்னு போட்டு கொடுத்து விட்ருவாங்க. அந்த மாதிரி இருக்குது. பழக்க வழக்கம் தான் அதெல்லாம். என்ன பண்ணுறது?
இல்லை, அவங்க என்ன கேட்குறாங்க, நீங்கள் வந்து ரம்ஜான் பாவங்கள்னு போடுவீங்களா, பக்ரீத் பாவங்கள்னு போடுவீங்களா, கிறிஸ்மஸ் பாவங்கள்னு போடுவீங்களா?
போடுவோம். ஆ போடுவோமே. ஏன் போடுற?
எல்லாமும் போட்டிருக்காங்க.
போட்டிருக்காங்க எல்லாமே.
ஏற்கனவே ரம்ஜானுக்கு பிரியாணி கொடுக்கலன்னுட்டு எல்லாம் போட்டு
ஆமாம், எல்லாமே போட்டிருக்காங்க. அவங்க வந்து என்னென்னா எல்லாத்தையும் தான் போட்டிருக்கான். நீங்கள் வந்து உன் இஷ்டத்துக்கு போட முடியுமா? நீங்கள் தான் சேனல் நடத்தி ஒன்றும் விளங்காம தானடா இருக்கீங்க. நீங்கள் உங்கள் சேனலில் எவன் பாண்டே இருந்தால் பாண்டே ஒழிஞ்சு போயிட்டான். முந்நூறு பேர் பதினஞ்சு பேர் தான் பார்க்குறான். அப்போ உங்கள் சேனல் பார்க்காத ஒரு இதில் நீ எதுக்கு நீ போய் அங்கே பாண்டே சேனலில் போடுங்க, பாண்டே சேனலில் போடுங்க. இன்னும் ரெண்டு மூணு பிச்சை எடுக்கிற சேனல்லாம் இருக்குது. ஆரம்பத்திலே பிச்சை தான் எடுப்பாங்க சேனல். முதல்ல வணக்கம், எங்களுடைய சேனலில் வந்து நீங்கள் தான் ஆதரவு அளிக்கணும், எங்களுக்கு பணம் இருந்தால் அனுப்புங்கன்னு. இதுவும் பிச்சை, கோயிலில் பிச்சை எடுக்கிறதுக்கு என்ன ரெண்டும் ஒன்று தானே. பிச்சை எடுக்கிறவன்லாம் இருக்கான், அவன் தான் உங்களுக்கு ஆதரிக்கிறான். அந்த மாதிரி பிச்சைக்காரன் சேனலில் எதையா ஒன்று போட வேண்டியதானே, பண பிச்சை எடுக்கிறவன். ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. போய் டிஜிபிட்ட கொடுத்தாலும் சரி, இப்போ ஏசிபிட்ட கொடுத்தாலும் சரி, அஜித் தோவல்கிட்டே கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் சரி, ஒன்றும் நடக்க என்ன. ஏற்கனவே அஜித் தோவல்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தா வந்து பார்த்துட்டு போனாப்புல இல்லை, அந்த குவார்டர் பாட்டில் கற்கா வினாத்து கேஸ் அதே ஒன்றும் இல்லாமல் இருக்குது. தேசிய பாதுகாப்பு செயலாளர்கிட்ட கொடுத்த கம்ப்ளைண்ட்டு அதுவும் கொடுத்த ஒரு கவர்னர் அந்த இதே பெண்டிங்கில் இருக்கும்போது இது எப்படி இதாகும் தெரியல.
இல்லை, இப்போ இது மொத்தத்துக்குமானது அந்த அந்த இதுக்கு முன்பாக நியூஸ் சேனலுக்கு பேட்டி கொடுத்து ஒரு பிராமண பெண்மணி ஒருத்தவங்க, வயசானவங்க தான், அவங்க சொல்கிறாங்கல்ல, கண்டவாளும் மற்றவாள்லாம் அதில் வந்துட்டதுனால தான் நாங்கள் சாப்பிட்றத எப்பயோ விட்டுட்டோம் அப்படிங்கிறத பிரச்சனையை அந்த அம்மாவல்ல நீங்கள் கண்டிச்சிருக்கணும். அதை ட்ரோல் பண்ணவங்களை கண்டிக்கிறீங்க அப்படின்னா அப்போ அந்த அம்மா சொன்னது சரின்னு ஒரு அர்த்தம் வருது இல்லை.
அப்படி தான் வருது, அப்படி தான் சொல்ல வராங்க. நீங்கள் அப்போ எவனும் பிற ஜாதிக்காரன் எவனும் திருப்பதிக்கு வராதன்னு சொல்லு, அங்கே லட்டு பிடிக்கிறவனுக்கு சம்பளமே கொடுக்க முடியாமல் போகும், அவங்களாம் நாசமாக போட்டோம். புரியுதா உங்களுக்கு?
உண்டியலில் போட்டால் நாங்கள் காசு வாங்க மாட்டோம்.
ஆமாம், வா வாங்க மாட்டோம். பா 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 பல பேரோட கைப்பட்டு இந்த உண்டியல் காசு வருது, அதில் தான் பெருமாளுக்கு நகை செஞ்சு போட்டிருக்காங்க அப்படின்னு அந்த பெருமாளே வேணான்னு சொல்லுங்கள். அப்படி தானே சொல்லணும்.
ம்
இப்போ அவள் கைப்பட்டதுனால நீ லட்டை திங்க மாட்டேன்னா ஓகே, அவள் காசு மட்டும் நிற்கிதா? நாய் விற்ற காசு குறைக்காதுன்னு குறைக்குமான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி மீன் விற்ற காசு நாருமா?
ம்
அந்த மாதிரி மீன் மானு நாய் நரி எல்லாம் விற்ற காசு தான் சுற்றி சுற்றி புழங்குது. இந்த பணத்தை எண்ணும்போதே நீங்கள் வந்து யார் எங்கேருந்து வருது இந்த பணம்னு சொல்லி ஸ்கேன் பண்ணி வாங்கி வாங்குறீங்க கடையில்.
அதில் சிப்பு இருக்குல்ல ஒரு காலத்தில்.
அது எஸ்வி சேகர் ஊட்டுறாங்க. அதுதான் அந்த பாவத்துக்கு தான் எஸ்வி சேகர் கட்சியை விட்டே தூக்கி ரோடு ரோட அலைய விட்டுருக்காங்க பொய் சொன்ன பாவத்துக்கு. ஸோ அந்த மாதிரி இவங்கெல்லாம் அவங்க முட்டா பசங்க, ஏதாவது ஒன்று பேசுவாங்க, பேசிட்டு அவங்களே ஒரு இது பண்ணுவாங்க. அது வந்து அது அப்படி தான், அவங்க அப்படி தான்.
பிராமணர்களை நீங்கள் அவமானப்படுத்தி வீடியோ போட்டதை விட அசிங்கம் எதுனா அதை வைரல் ஆக்குறது. அதை நம்மவாலே செய்யலாமா, நீங்கள் ஏன் ஹிந்துக்கள் எல்லாம் அதை வைரல் ஆக்குறீங்க அப்படின்னு ஒரு கூமுரல் நம்ம அதை எப்படி
அதாவது பார்க்குறாவா பார்க்குறவா பூரா எலி மருந்தை கொடுத்து கொல்லுங்கன்றேன். ஏன் பார்க்குறா வைரல்? நீங்கள் வைரல் ஆக்குனா ஒன்றே பார்த்துருவீங்களா? ஒரு கோடி எண்பது லட்சம் பேர் பார்த்துருக்காங்கன்னா அது உங்கள் ஆளும் சேர்ந்து தான் பார்த்துருக்கான். எல்லாருமே அது ஜாதி மத இனம் மொழி என்ன காமெடிக்கு என்ன இருக்குது? இப்போ வடிவேல் காமெடியை பிராமின் பார்க்கக்கூடாது, நான் பிராமின் தான் பார்க்கணும்னு சொல்ல முடியுமா?
இல்லை மதுரைக்காரன் மட்டும்தான் பார்க்கணும்னு சொல்ல முடியும்.
பார்க்கணும்னு சொல்ல முடியுமா? அது ஒன்றுமே சொல்ல முடியாது. அது வந்து பொதுவானது, கலைன்றது பொதுவானது. அந்த கலைத்தாய் பெற்ற குழந்தைகள் தான் எல்லாருமே. அதில் பிராமணர்களும் இருக்காங்க, எல்லாருமே சத்திரியர்கள் இருப்பாங்க, எல்லாருமே இருப்பாங்க. ஸோ அதனால் வந்து இப்போ அவங்களே ரசிக்கிறாங்கன்னு அர்த்தம். மா பாவிகள் இப்படி கலந்துட்டான்னு சொல்லி அவங்களே ரசிக்கிறாங்க. ரெண்டாவது அவர்களை மனசை தேத்திக்கிறாங்க, இப்படிலாம் சொல்லியிருக்காங்கன்னு அப்படி தான் நம்ம பார்க்கணுமே தவிர நீங்களே வைரல் ஆக்குறீங்கன்னா அப்படின்னா எலி மருந்து கொடுத்தா கொல்ல முடியும்?
பார்க்குறவங்களெல்லாம்
ஒன்றும் பண்ண முடியாது.
பார்ப்போம் சார். ஒரு விரிவான அரசியல் உரையாடல். உங்களுடைய நேரத்துக்கு பிறகு ரொம்ப நன்றி.
நன்றி வணக்கம்.